மல்லர் சமூகம் தமிழர் சமூகத்தினுடைய ஆதி குடி உங்களுக்கெல்லாம் மல்லர் சமூகத்தினுடைய சிறப்புகளை நான் இங்கே சொல்லி தெரிய வேண்டிய தேவை இருக்காது ஆனாலும் தொல்காப்பியம் சொல்கிறது வேந்தன் மேய தீங்குணல் உலகம் என்று தொல்காப்பியத்தால் பாடப்படுகிற போற்றப்படுகிற ஒரு சமூகம் பெருந்தகை சொல்கிறார் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார் அருந்திரல் மரவருக்கும் பெருந்திரல் உழவருக்கும் மல்லர் என்னும் பேர் என்று இலக்கியம் கூறுகிறது இப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு ஆதி தமிழ் குடி இந்த தமிழக மண்ணில் இந்த தமிழ் மண்ணில் பட்டியல் பிரிவிலே அடக்கி ஒடுக்கப்பட்டிருப்பதுதான் இத்தனை ஆண்டு காலமாக நம்மை ஆண்டு கொண்டிருந்தவர்களுடைய அரசியல் சூழ்ச்சி அன்பிற்குரியவர்களே இங்கே எப்படி தேவேந்திரகுல வேளாளர்கள் என்னும் மல்லர்கள் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்களோ அரசியல் ரீதியாக வஞ்சிக்கப்படுகிறார்களோ அதே போல தமிழகம் முழுவதும் முத்திரையர்களும் அரசியல் ரீதியாக ஒடுக்கப்படுகிறார்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அதை தமிழகம் முழுக்க நாங்கள் களத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்கிறோம் அந்த சகோதரத்துவ உணர்வோடு எப்படி நாம் ஒடுக்கப்படுகிறோமோ அதே போல தமிழ் தாய்க்குடி ஒன்று ஒடுக்கப்படுகிறது என்ற சகோதரத்துவ சமத்துவ உணர்வோடு இங்கே நாங்கள் களத்திலே நிற்கிறோம் அழைத்தவுடன் களத்திலே நிற்கிறோம் பெரும்பாலாக எங்களுக்கு ஐயா சந்திரகாந்தன் அவர்களை பற்றிய புரிதல்கள் இல்லை சந்திப்புகள் இல்லை ஆனாலும் வந்தவுடன் சிறு உரையாடல் நிகழ்ந்தது அந்த உரையாடலே சொன்னார்கள் அக்கா அவர்கள் பேசிய போது சொன்னார்கள் அவருடைய குறிப்பேட்டை எடுத்து பார்க்கும்போது நாம் நம்முடைய வருகால சந்ததிகளுக்கு போராட்டத்தை கையளித்து விட்டு சென்றுவிடக் கூடாது அரசியல் அதிகாரத்தை தான் கையளித்து விட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தித்திருக்கிற அந்த மகான் உண்மையிலேயே இந்த தமிழர் குடிகளை வழிநடத்துவதற்கு சரியான நபர் அவருடைய சிந்தனையை செயலாக்குவதற்கு நாம் களத்திலே நிற்கணும் தமிழர் தேசம் கட்சி உங்களோடு தோளோடு தோளாக நிற்கும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்கிறோம் பெருமதிப்பிற்குரியவர்களே இந்திய திருநாட்டில் எந்த மண்ணிலும் பூர்வ குடிகள் பட்டியல் பிரிவிலே இல்லை விவசாயத்தை தொழிலாக கொண்ட வேளாண் குடிகள் பட்டியல் பிரிவிலே இல்லை உலகிற்கே சோறு போடுகிற இனம் எங்கேயும் பட்டியல் பிரிவிலே வைக்கப்பட்டதில்லை ஆனால் இதற்கெல்லாம் மாறாக இந்த தமிழ் மண்ணில் தமிழ் நிலத்தின் மூத்த குடி தமிழ் நிலத்தின் ஆதி குடி பட்டியல் பிரிவிலே வைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாமல் இன்னமும் கோரிக்கைகளாக வாக்குகளை செலுத்திவிட்டு இந்த திராவிட அரசாங்க எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுங்கள் ஒன்றிய அரசாங்கத்திலேயே பட்டியல் எங்களை வெளியேற்றுங்கள் என்று கோரிக்கைகளாக மட்டும் வைத்துக் கொண்டிருந்தால் நம்முடைய இலக்கை அடைய முடியாது அந்த இலக்கிற்கு தேவை இலக்கை அடைய வேண்டுமானால் நாம் அரசியல் அதிகாரத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற அறைகூலதான் இந்த நிகழ்வுல முன்வைக்கிறோம் அரசியல் அதிகாரம்னா எது அப்படிங்கிற பெரும் கேள்வி எங்களுடைய மக்கள் மத்தியிலே பெரும் குழப்பம் இருந்தது இதை நாங்கள் கிராமங்கள் தோறும் பேசணும் நீங்க அதிமுக சார்பிலையும் திமுக சார்பிலையும் மற்ற தேசிய திராவிட கட்சிகள் சார்பிலையும் நம்முடைய சமூகத்தில் இருந்து இந்த செல்கிறவர்கள் உண்மையிலேயே இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்க மாட்டார்கள் மல்லர்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை அதிமுக சார்பாக சென்றிருக்கக்கூடிய மல்லர் பேச மாட்டார் மல்லர்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை திமுக சார்பாக சென்றிருக்கக்கூடிய பேச மாட்டார் அதே தான் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய மல்லர் சமூகத்தை சார்ந்தவர்களும் ஆனால் இந்த மல்லர் பேராயம் பட்டை தீட்டிக் கொண்டிருக்க இந்த மல்லர் பேராயத்தினால் அரசியல் பயிற்சி பெற்ற ஒருவர் அரசியல் அரங்கத்திற்கு செல்லும் போதுதான் இந்த சமூகத்திற்கு எது தேவை யார் எதிரி யார் நண்பன் என்பதனை உறக்க பேசுவார் அதிகாரத்தை வென்றெடுப்பது என்பது நம்மில் ஒருவர் அதிகாரத்துக்கு செல்லணும் திராவிட கட்சிகள் சார்பாக தேசிய கட்சிகள் சார்பாக போறங்களா இல்ல காலங்காலமா களத்துல நிற்போம் தமிழகத்துல முத்திரையர்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி முத்திரையர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் சரி களத்துல போய் நாங்க நிற்போம் அங்க எது வந்தாலும் சரி அரச பயங்கரவாதமா காவல்துறையின் அடக்குமுறையா உயிர் பலியா எல்லாத்தையும் சுமப்போம் ஆனால் தேர்தல் காலம் வரும்போது இந்த மக்களை அமைப்பாக்கின்ற முயற்சியில் நாங்கள் களத்தில் நிற்போம் ஆனா தேர்தல் காலம் வரும்போது என்ன செய்வாங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முத்திரையர்களும் இருக்கக்கூடிய முத்திரையர்களும் எங்களுடைய அமைப்பாக்குகிற முயற்சியை நீர்த்து போகிற செய்கிற விதமாக நாங்களும் முத்திரையர் தான் முத்திரையருடைய வாக்கு முத்திரையருக்கே என்று கேட்பார்கள் நல்லா விளக்கி கொள்ளுங்க இதே சிக்கல் இங்கே இருக்கும் இதே சிக்கல் இங்கே இருக்கும் நாங்களும் முத்திரையர்கள் தான் முத்திரையர் வாக்கு முத்திரையர்கேன் வந்து திமுக பிரமுகரும் அதிமுக பிரமுகரும் நிற்கும் போது நீங்கள் முத்திரையர்களுக்கான பிரதிநிதி அல்ல நீங்கள் முத்திரையர்களுக்கான பிரதிநிதியாக ஒருபோதும் இருக்க முடியாது இந்த முத்திரையர்களின் வழியை உணர்ந்த நாங்கள் தான் முத்திரையர்களுடைய பிரதிநிதியாக இருக்க முடியும் என்று ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறோம் இது உள் சமூகத்திலே நிறைய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு எங்களுக்கு ஆனால் அதையும் கடந்து களத்துல நிற்கிறோம் கிராமங்கள் தோறும் இந்த மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம் அதே போலதான் மல்லர் பேராயம் இந்த கருத்தரங்கு இங்கே எடுக்கக்கூடிய இந்த இலக்கு இதோடு நின்று விடக்கூடாது கிராமங்கள் தோறும் மக்கள் மத்தியிலே எது அரசியல் எழுச்சி ஏன் மக்களை அரசியல் அமைப்பாக்க வேண்டும் அமைப்பாக்குவதனால் என்ன பலன் கிட்டும் என்பதனை தோறும் நாம் பேசணும் நாம் சிறு சிறு குழுக்களாக இருந்தாலும் பரவாயில்லை அதிகாரத்தை வென்றெடுக்கல நோக்கில மக்களை அணியப்படுத்தணும் மக்களிடம் போய் சேராத எந்த ஒரு கருத்தியலும் வெற்றி பெறாது மக்களிடம் போய் சேர்ப்பதற்கு நாம் தயாராக இருக்கணும் இல்லைன்னு சொன்னா எங்களைப் போல நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அந்த வழியை இங்கே சொல்கிறோம் எங்களை போல காலம்பூரா களத்துல நிற்போம் கடைசி நேரத்துல வந்து நான் அதிமுக முத்திரையர் நான் திமுக முத்திரையர் நாங்களும் முத்தரையர் தான் அவர்களும் முத்தரையர் தான் முத்திரையர்களை எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி வாக்கை வாங்கி கொண்டு அவர் திமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் இருப்பார் அவர் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தான் இருப்பார் ஒருபோதும் முத்திரையர்களுக்கான பிரதிநிதியாக இருக்க மாட்டார் என் அன்பு உறவுகளே அதே போலதான் தேவேந்திர வேளாளர்களே எத்தனையோ பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவர்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் ஒருபோதும் இந்த சமூக சிக்கல்களை பற்றி அவர்கள் பேச மாட்டார்கள் இதுதான் காலங்காலமா திராவிட அரசியல் நம்மளை சூழ்ச்சி செய்து வச்சிருக்கிறது நாம் என்னதான் ஒற்றுமை பேசினாலும் இந்த சமகாலத்துல தமிழர் ஒற்றுமையை பற்றி தொடர்ந்து பேசுகிற ஒரு வேற எந்த சமூகத்தையும் நான் பார்த்ததில்லை மல்லர் சமூகத்தை தவிர தமிழர் குறித்து எத்தனையோ ஓர்மை இடங்களில் மல்லர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் முழங்குகிறார்கள் ஆனால் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தமிழகத்தில் எத்தனை பேர் முழங்குகிறார்கள் என்று கேட்டால் யாரும் இல்லை இசை வேளாளர் என்ற ஒரு பெயர் வழங்கும்போது யாருமே கேள்வி கேட்கல இந்த தமிழகத்தில் இசை வேளாண் அது என்னடா இசையில ஒரு வேளாண்மை எப்படி இசையில் வேளாண்மை செய்ய முடியும் நீ எப்படி வேளாளர் என்ற பட்டத்தை எடுத்து இசை வேளாளருக்கு கொடுக்கலாம் என்று யாரும் கேள்வி கேட்கல ஆனால் என் தாய் தமிழ் குடிகளுக்கு தேவேந்திரவுல வேளாளர்கள் என்று பெயர் அரசாணை வெளியிடும்போது நீ எப்படி வேளாளர் என்று பட்டம் கொடுக்கலாம் என்று கேட்கிறார் இதுதான் திராவிட அரசியல் சூழ்ச்சி இந்த சூழ்ச்சியை நாம் கிராமங்கள் தோறும் கொண்டு சேர்க்க வேண்டும் இது மட்டுமான் கேட்டா அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கும் போது யதார்த்தமான வரிகளில் சொன்னார் ஒரு ஆட்சியாளரின் வீட்டில் இருக்கக்கூடிய நாய்க்கு ஆகின்ற செலவு தான் வெறும் மூன்று கோடி ரூபாய் செலவு அந்த வெறும் மூன்று கோடி ரூபாய் செலவிலங்கு ஒரு மணிமண்டபம் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் அந்த மணிமண்டபத்தை ஏத்துக்க முடியல அண்ணே உங்களுக்காவது மூணு கோடியில பேரரசர் பெருமிடுக முத்திரையருக்கு ஒரே ஒரு கோடியில் அந்த மணிமண்டபம் மூணு கோடியில கட்டக்கூடிய மணிமண்டபத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் வழக்குக்காக உயர் நீதிமன்றம் வரை செல்கிறார்கள் அவர்கள் செல்வது கூட பிரச்சனை இல்லை அப்படி செல்பவர்களை கண்டிக்காத சமூக நீதி தலைவர்கள் இந்த மண்ணில தான் இருக்காங்க ஏன்னா எல்லாத்தையும் வாக்குகளாக பார்க்கிற வரை தமிழர் ஓர்மை என்பது இங்க நிகழவே நிகழாது நிகழவே நிகழாது யாருமே கண்டிக்கலையே அது கூட பிரச்சனை இல்லை ஆனா நீதிக்காக ஒரு கூட்டம் நிற்கும் போது நீதிக்காக பத்தாயிரம் பேர் கூடலாம் அது தவறில்லை ஆனால் அந்த நீதியை எதிர்த்து அநீதிக்காக ஒரு பத்தாயிரம் பேர் கூடும் போது இந்த தமிழ் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது ஒரு அச்சம் எங்களுக்கு எழுகிறது எங்க சென்று இருக்கு தவறுன்னு தெரியும் அவன் தவறா இந்த சமூகத்தை வழிநடத்துகிறான் என்பது தெரியும் ஆனால் அவனுக்கு பின்னாலும் அணியப்பட்டு பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் நிற்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய பொது புத்தியிலே பிரச்சனை இருக்கிறது அரசியல் புத்தியிலே பிரச்சனை இருக்கிறது ஐம்பத்தி ஏழுகளிலே நடந்தது இன்னும் இங்கே மெருகூட்டப்படுகிறது எண்ணெய் ஊற்றி வளர்க்கப்படுகிறது தோன்றுகிறது இந்த மண்ணிலே நின்று பேசுவதற்கு எனக்கு பெருமை ஐயா இமான் ஐயா இமானுவேல் சேகரனை நாங்கள் படித்திருக்கிறோம் பார்த்ததில்லை படித்திருக்கிறோம் அவருடைய தியாக உணர்வுதான் எங்களை இந்த சமூகத்தை நோக்கி இந்த சமூக பணியை நோக்கி உந்துகிறது அதை படிக்கும் போது இப்படி ஒரு வீழ்ந்து கிடக்கிற இந்த சமூகத்திற்காக ஒரு முப்பத்தி மூணு வயது இளைஞன் சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறது இப்ப அது மாதிரியான நெருக்கடிகள் இல்ல இப்ப ஏன் நம்ம களத்துல கூடாது அப்படின்னு நம்ம ஒரு உந்துதலுக்கு தல்கிறது அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ரத்தமும் சதையுமாக வாழ்ந்த மண்ணில் அந்த மனிதன் வீழ்ந்த இடத்திலிருந்து நாம் பேசுகிறோம் என்பதற்கு பெருமை எங்களுடைய தமிழர் தேசம் கட்சியினுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராக ஐயா ஈக பெருஞ்சுடன் இமானுவேல் சேகரனை வைத்திருக்கிறோம் எல்லாரும் கேட்டார்கள் எல்லோரும் கேட்டார்கள் ஏன் ஏன் ஐயா இமானுவேல் சேகரனை வைத்திருக்கிறீர்கள் மல்லருடைய வாக்குகளை பெறுவதற்காக வைத்திருக்கிறீர்களா கேட்டாங்க வாக்குகளை பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் நானூத்தி அறுபத்தி ஏழு சாதி இருக்கிறது நானூத்தி அறுபத்தி ஏழு சாதியினுடைய படத்தையும் நாங்கள் போட்டிருக்க வேண்டும் நாங்கள் என்னைக்குமே வாக்குக்கானவர்கள் இல்லை இந்த மக்களுடைய வாழ்வியலுக்கானவர்கள் அதனால் எங்களுடைய முன்னத்தி ஏறாக ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய படத்தை பயன்படுத்துகிறோம் என்று இப்ப சொன்னோம் அதையும் முன்னர் இன்னும் ரெண்டு பேர் சமூக தலைவர்கள் போர்வையில நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க என்ன வரலாறு இருக்கு அவர்களுக்கு என்ன நீங்க வெட்டுப்பட்டு செத்தவனை போய் போட்டிருக்கீங்க நீங்க எங்கால போடுங்க தவறான நினைக்காதீங்க எங்கால போட கேட்கிறாங்க வெளிப்படையாக கேட்கிறார்கள் கொள்கை தலைவர்கள் என்பது நாம் முடிவு செய்ய வேண்டியது யாருடைய கொள்கையை ஏற்று செல்கிறோம் என்ன கோட்பாட்டை முன்னிறுத்தி நாம் செயல்படுகிறோம் அதை பொறுத்துதான் கொள்கை தலைவர்களை வடிவமைக்க முடியும் ஆனால் கேட்கிறார்கள் எதற்காக நீங்கள் வெட்டுப்பட்டு செத்தவருடைய படத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய அரசியல் புரிதலை பாருங்கள் எந்த மிலிட்டரியில் இருந்தார் தலைவர் பேசியிருக்கார் எங்களுடைய தலைவர் சமநீதி போராளி அண்ணன் அவர்கள் இதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார் பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல அவர் கூட வேலை பார்த்தவர் இன்னைக்கு வரைக்கும் பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல சிலை இருக்கு யாரெல்லாம் மிலிட்ரியில இருந்தா ராணுவத்துல இருந்தாரான்னு கேள்வி கேட்கிறீங்களோ அவங்களா போய் பாத்துக்கங்க வெளிப்படையா பேசினார் வரலாறு இருக்கு ஆனா இல்லாத வரலாறு வரலாறு இல்ல அப்படின்னு ஒரு போலி பின்பத்தை உருவாக்க முயல்கிறார்கள் இதை மாற்றணும் இன்னும் இத்தனை ஆண்டு காலம் இந்த நெருக்கடி இந்த மண்ணிலே இருக்கிறது இதை மாற்ற நாம் களத்திற்கு செல்லணும் எத்தனையோ படுகொலைகள் இந்த மல்லர் சமூகத்தை போன்று இந்த சமகால அரசியலில் வேற எந்த சமூகமும் இத்தனை உயிர் பலிகளை சுமந்ததில்லை இத்தனை உயிர் பலிகளை சுமந்தது இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலவரங்கள்ல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்னு துப்பாக்கி சூடு வரை மாஞ்சோலை பிரச்சனையா இருக்கட்டும் கீழ்வெண்மணி பிரச்சனையா இருக்கட்டும் எல்லா பிரச்சனையிலும் தன் உயிரை கொடுத்து ஈகம் செய்தது யாருன்னா மல்லர் சமூகம் இத்தனை பெரிய சுமந்து இன்னும் இந்த நடக்கிற எல்லாத்தையும் கணக்கு சேர்த்து எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு உள்நாட்டு போர் மாதிரி ஒரு உள்நாட்டு போர் மாதிரி இருக்கு அவ்வளோ இழப்புகளை என்று சந்தித்த இந்த சமூகம் அவருடைய இழப்புகள் எல்லாம் அர்த்தம் இல்லாமல் போகிறது என்பது எங்களை போன்றவர்களுக்கு வேதனையாக இருக்கிறது எப்போ அர்த்தப்படும் அவருடைய இழப்புகள் எப்போ அர்த்தப்படும் சொன்னா மல்லர் என்ற பெயராங்கியவர்கள் மல்லர் என்ற பெயரால் இந்த சமூகத்தினுடைய இந்த அரசியலுடைய அரசியல் அமைப்பில் அதிகாரம் செலுத்தும் போது மட்டும்தான் அவருடைய இழப்புகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியும் அப்பதான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் எப்படி பேசுனவர்கள் எல்லாம் சொன்னாங்க ஐயா அவர்களை பத்தி சந்திரகாந்தன் அவர்களை பத்தி அண்ணன் ஒரு சிறு சிறு ஒரு முன்னுதாரணமாக சொன்னார் எல்டிடி விடுதலை புலிகளுக்கு அவர் உதவினார் தம்பி அப்படின்னு சொல்லி பேசினாங்க அறிவு படைத்தவர்கள் இந்த சமூகத்திலிருந்து தான் வந்திருக்காங்க தமிழர் ஓர்மையை பேசக்கூடியவர்கள் அனைவருமே இந்த சமூகத்திலிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க வேற எந்த சமூகத்திலும் வந்ததில்லை ஆனா எல்லாம் நாம் இவர்கள் இருக்கின்ற காலத்திலேயே போற்றி கொண்டாடாமல் விடுகிறோம் அதுதான் உண்மை போற்றி கொண்டாடாமல் இருக்கிறோம் நாம இப்படியே கடந்து சென்றோம் ஆட்சியை அமைப்பது என்பது ரொம்ப கடினமா போயிடும் அண்ணன் கூட சொன்னார் இன்னைக்கு யார் நிக்கிறாங்களோ களத்துல யார் நிக்கிறாங்களோ அவர்களோட நாம நிக்கலனா நாம் இறந்த பிறகும் அது ஒரு உறுத்தலாக வந்துடும் சொன்னார் சரி தவறு கருத்தியல் முரண்பாடுகள் எவ்வளவு இருந்தாலும் சரி தமிழர் ஓர்மை என்ற இட என்ற இடத்துல நேரடியா போய் களத்தில் நின்றுனும் ஏன்னா தமிழர்களுக்காக இனி ஒரு பேசுறதுக்கு யாருமே இல்ல தமிழின தலைவர்கள் தேர்தலின் போது மட்டும்தான் தமிழின தலைவர்களாக இருக்கிறார்கள் அதற்கு முன்பாக திராவிட மாடல் தலைவர்களாக இருக்கிறார்கள் யாராவது ஒருத்தர் எங்களுக்கு அப்படிதான் முத்திரையர்களுக்கு எந்த ஆட்சி அமைஞ்சாலும் சரி அது திமுக ஆட்சி வந்தாலும் சரி அதிமுக ஆட்சி வந்தாலும் சரி ஒரே ஒரு அமைச்சரை கொடுப்பார் அது நாய்க்கு எலும்பு துண்டை தூக்கி போடுற மாதிரி விகிதாச்சார அடிப்படையில கொடுக்கணும்னா ஐந்து அமைச்சர்களை கொடுக்கணும் அவங்க தூக்கி போடுறது ஒண்ணு ஆனா அவர்களும் நமக்காக பேசுவார்கள் கிடையாது அதே போலதான் குல வேளாளர்களையும் ஒரே ஒரு அமைச்சரை கொடுப்பார்கள் அதுவும் எதுக்கு கொடுப்பார்கள்னு சொன்னா அந்த ஆதி திராவிட நலத்துறைக்கு கொடுப்பாங்க அதை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது ஒண்ணுமே செய்ய முடியும் நீ முதல்ல எப்படி இந்த சமூகத்தை நீ அடைத்து இந்த சமூகத்தை பட்டியலுக்குள்ள அடைத்து வைத்திருக்கிற சூழ்ச்சியே இந்த சமூகம் அரசியல் ரீதியாக எழுச்சி பெற்ற கூடாதுதான் யாரெல்லாம் இந்த சமூகத்தை அரசியல் படுத்துகிறார்களோ அவர்களை அடக்க பார்ப்பார்கள் ஒடுக்க பார்ப்பார்கள் அதையும் மிஞ்சி போனா படுகொலை செய்வார்கள் இதுதான் நடந்து சமீபத்துல கூட ஒரு தலைவரை கைது செய்திருக்கிறார்கள் அண்ணன் செந்தில் மல்லர் போன்றவர்களை கைது செய்திருக்கிறார்கள் வேறு ஒரு வழக்கு நாம் சமூகத்திற்காக போராடும் போது அந்த சமூகத்திற்காக போராடினார் என்று கைது செய்ய மாட்டார்கள் அது மக்கள் போயிடும் ஒரு நம்ம கூட எழுத மாட்டான்டா நம்ம பயலுங்க திருநான் தான் கொண்டு போவான்னு சொல்லுவாங்க பாருங்க அது போல இந்த சமூக தலைவர்கள் போராடும் போது இந்த சமூகத்திற்காக போராடினார்கள் இதனால் இந்த வழக்கு இதனால சிறைப்படுத்துறோம் படுத்த மாட்டான் கஞ்சா வழக்கு பாலியல் வழக்கு திருடின வழக்கு இப்படி நம்மை அசிங்கப்படுத்தி இந்த சமூக பணியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தான் இந்த அரசியல் இங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் நினைக்கிறேன் இதையெல்லாம் நாம மாத்தணும்னு சொன்னோம்னா நம்முடைய இந்த இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற அந்த கருத்தியலை இதுல போட்டிருக்காங்க ரெண்டு பக்கத்துக்கு இதுவரை நடந்த படுகொலைகள் இதையெல்லாம் படிச்சா இதையெல்லாம் படிக்கிறதோட மட்டுமில்ல இந்த துண்டு பிரசுரங்கள் ஒவ்வொரு திண்ணை திண்ணையா இருக்கணும் வீட்டுல படிக்கிறான் படிக்கல ஒவ்வொரு இடத்துலயும் கிடக்கணும் தேவேந்திர வேளாளர்கள் வசிக்கக்கூடிய சிறு அணிகளாக பிரிந்து கிடந்தேன் என்று சொன்னால் இன்னும் நூறு படுகொலைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும் அதனால் நீ அரசியல் அணியப்பட வேண்டும் என்பதை நாம் கிராமங்கள் தோறும் பேசுவோம் என்று சொல்லி தட்டி எழுப்புவோம் தமிழர்களை கட்டி முடிப்போம் தமிழர் தேசத்தை நன்றி வணக்கம்